குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் கூடியது. இந்த மாதம் கவுன்சிலை வழிநடத்தும் தலைவராக பாகிஸ்தான் இருக்கிறது. பன்முகத்தன்மை மற்றும் பிரச்சினைகளுக்கு அமைதியான முறையில் தீர்வு காண்பது மூலம் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவித்தல் என்ற தலைப்பில் கூட்டத்தை கூட்டியது பாகிஸ்தான். பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இஷாக் தார் முன்னிலையில் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் நடந்த விவாதத்தின் போது அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானை இந்தியா வெளுத்து வாங்கியது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். வழக்கம் போல் பெரியண்ணன் மனப்பான்மையுடன் பேசிய அமெரிக்கா, உலகில் நாடுகளுக்கு இடையே நடக்கும் பிரச்சினைகளில் கூடுமான வரை தலையிட்டு பிரச்சினையை தீர்ப்பதாக சொன்னது. அப்படிதான் இஸ்ரேல், ஈரான், இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினோம் என்று சொன்னது. பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் இந்தியா போரை நிறுத்தியது என்று உலகத்துக்கே தெரியும். ஆனால் அமெரிக்காவும் அதன் அதிபர் ட்ரம்பும் போரை நிறுத்தியதில் பெருமை தேடிக்கொள்ள பார்க்கின்றனர். இன்னொரு பக்கம் இந்தியா மீது பாகிஸ்தான் அபாண்ட பழி சுமத்தியது. பெஹல்காம் தாக்குதலை காரணம் காட்டி தேவையே இல்லாமல் சர்வதேச விதிகளை மீறி பாகிஸ்தானில் இந்தியா தாக்குதல் நடத்தியது என்று அதன் வெளியுறவு அமைச்சர் சொன்னார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், சிந்து நதிநீர் விவகாரத்திலும் இந்தியாவை சாடினார். அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சேர்த்து இந்தியா பதிலடி கொடுத்தது. ஐநாவுக்கான இந்தியாவின் தூதர் பர்வத்தனேனி ஹரீஷ் பேசியது, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை வளர்ப்பதன் மூலம் அண்டை நாட்டுடனான உறவு, சர்வதேச உறவை மீறும் நாடுகளுக்கு கடுமையான விலை கொடுத்தே ஆக வேண்டும். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பெஹல்காமில் கொடூர பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. இருபத்தாறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். இதை ஐநா கவுன்சில் கண்டித்தது. பயங்கரவாதிகள், அதன் தலைவர்கள், அவர்களுக்கு நிதி மற்றும் ஆதரவு அளிப்பவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியது. அதன் அடிப்படையில் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா கையில் எடுத்தது. தாக்குதலை அளவிட்டு துல்லியமாக நடத்தியது. கவனமாக இலக்குகள் மட்டும் தகர்க்கப்பட்டன. ஆபரேஷனின் நோக்கம் நிறைவேறியது. பின்னர் பாகிஸ்தான் வேண்டுகோள் விடுத்ததன் பேரில் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தினோம் என்று இந்திய தூதர் பேசினார். போரை நாங்கள்தான் நிறுத்தினோம் என்ற அமெரிக்காவுக்கும் பயங்கரவாதிகளை நம்மேல் ஏவி விட்டுவிட்டு பாதிக்கப்பட்ட நாடு போல் நடித்த பாகிஸ்தானுக்கும் ஒரே நேரத்தில் இந்தியா பதிலடி கொடுத்தது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
There should also be serious cost to states who violate the spirit of good neighborliness and international relations by fomenting cross-border terrorism. Recently, consequent to the gruesome terrorist attack in Pahalgam, Jammu and Kashmir, on twenty-second April twenty twenty-five, that led to the killing of twenty-six innocent tourists, and based on the Council statement of twenty-fifth April, where members of the Security Council underlined the need to hold perpetrators, organizers, financiers, and sponsors of this reprehensible act of terrorism accountable and bring them to justice, India launched Operation Sindoor, targeting terrorist camps in Pakistan and Pakistan-occupied Jammu and Kashmir, which was focused, measured, and non-escalatory in nature. On achieving its primary objectives, a cessation of military activities was directly concluded at the request of Pakistan.